சிவா சார், சிவா சார், உங்களை என்னால மறக்கவே முடியல சார். உங்களை தான் மலை போல நான் நம்பி இருக்கேன். உங்க வீட்டை எப்படியாவது பேசி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க சார். உங்களை என்னால மறக்கவே முடியல.
நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் உனக்கு கண்ணே, உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் என்று என்னை பார்க்கிறேன்.
Siva sir, Siva sir, Siva sir.
அடியே பிரியா, இப்ப எதுக்குடி மூசு மூசு மூசுன்னு அழுதுகிட்டு இருக்க? யாரு குடி கெடுக்கிறதுக்கா இப்படி அழுதுகிட்டு கிடக்க?
அக்கா, ஏக்கா இப்படி பேசுற?
நீ பண்ணுன வேலைக்கு வேற எப்படி நீ பேச சொல்ற? இந்த ஊரு முழுக்க என் தங்கச்சி மாதிரி வருமா, என் தங்கச்சி நல்ல பெரிய படிப்பு படிச்சிருக்கா, பெரிய கம்பெனில வேலை பார்க்கறா அப்படின்னு உன்னை பத்தி பெருமையா பேசி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தனே. என் மூஞ்சில நல்ல கறி அப்பிட்டடி, கறி அப்பிட்ட. என் மாமியாரு சும்மாவே என்னை கரிச்சு கொட்டுவா. என் தங்கச்சி வேலைக்கு போறா போறா போறான்னு பெருமையா பீத்திக்கிட்டு இருந்தேன். இப்ப என்னைய பார்த்து சிரிக்கிறாடி, நக்கல் சிரிப்பு சிரிக்கிறா. இந்த குந்தாணியோட தங்கச்சி பெரிய ஆபீஸ்ல வேலை பார்க்கறேன்னு சொல்லிட்டு ஆட்டமா ஆடி பாட்டா படிச்சாலே அப்படின்னு காரிக்கிட்டு என் மூஞ்சில துப்புராடி கிழட்டு சிரிக்கி. எல்லாம் யாரால? உன்னால தானே. ஒழுங்கா வேலைக்கு போனோமா வந்தமான்னு இருந்தா இந்த கேவலம்லாம் எனக்கு தேவையாடி?
அக்கா, அக்கா, அவங்க என்னை கைவிட மாட்டாங்க அக்கா. என்னை நிச்சயம் கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க, கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க அக்கா.
அடச்சி நிறுத்துடி, இன்னுமா அந்த கட்டுக்கதையை நம்பிக்கிட்டு இருக்க நீ? இந்த காலத்து பிள்ளைக, அதுவும் பணக்கார வீட்டு பிள்ளைக நல்லா என்ஜாய் பண்றதுக்கும் ஊரை சுத்தி பாக்குறதுக்கு தாண்டி இந்த லவ்ங்கிற பேர்ல சுத்திக்கிட்டு திரியுதுக. அதுல போய் நீ மாட்டிக்கிட்டு அவங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க, உண்மையா லவ் பண்றாங்க அப்படி இப்படின்னு ரீல சுத்திக்கிட்டு இருக்க. இன்னும் நம்பிக்கிட்டு இருந்தா உன் வாழ்க்கை தாண்டி நாசமா போகும்.
அக்கா, அக்கா, அவங்க இந்த மாதிரிலாம் ஏமாத்த மாட்டா அக்கா. எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவேன்னு சொல்லியிருக்காங்க அக்கா. கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க அக்கா, கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க.
இங்க பாருட்டி பிரியா, உன் வாழ்க்கை நாசமானது பத்தாதுன்னு என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டு போயிடாத நீ. நாலு எழுத்து படிக்காட்டியும் என்னையே என் புருஷன் தங்கமா பாத்துக்கிட்டு நல்ல நிலைமையிலவே வச்சிருக்காரு. உன்னால என்னையும் இந்த வீட்டுல இருந்து துரத்தி விட்டுற போறாங்கடி. ஒழுங்கா மரியாதையா பொட்டி உடுக்கையை கட்டிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போடி, நீ ஊருக்கு கிளம்பு.
அக்கா, அக்கா, நீனே இப்படி பேசினா நான் என்னக்கா செய்யறது?
அக்கா அக்கா
அக்காமா அக்கா, ஏமாளி அக்கா கிடைச்சனால தானே தலையில இப்படி மிளகா அரைக்கிற. இந்த மனுஷன் வேலைக்கு போயிட்டு வந்தவனே இந்த வீட்டுல இருக்காளே சூனியக்கார கிழடி அப்படியே வத்தி வச்சு புட்டா. நீ என்னென்ன பண்ணுன, அந்த ஆள் வந்து என்னென்ன கிழிச்சாரு எல்லாத்தையும் வத்தி வச்சு புட்டாடி. என் புருஷன் அதெல்லாம் நம்பவே இல்ல. பிரி அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டாமா, ஒரு குமரி பிள்ளை மேல இப்படிலாம் பழி போடாதம்மா அப்படி இப்படின்னு அந்த கிழடியத்தையும் கிழிச்சாரு. உன் மாமா உன் மேல அம்பிட்டு நம்பிக்கை வச்சிருக்காரு. ஆனா நம்பிக்கையெல்லாம் நீ தூக்கி கடல்ல போட்டுட்டியடி, கடல்ல போட்டுட்டியடி. இங்க பாரு பிரியா, நான் சொல்றத கவனமா கேளு. அந்த பயலை மறந்துட்டு வேற கம்பெனிக்கு போய் வேலையை பாக்குறதா இருந்தா பாத்துட்டு உனக்கு கல்யாணத்துக்கான நகையை சேர்த்து வச்சுக்கிட்டு இரு. அப்படிலாம் என்னால இருக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு இப்பயே ஊருக்கு கிளம்பு கிளம்பு கிளம்பு. என் புருஷன் உன்னை ஒரு பெத்த மகளாத்தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி வந்து எங்க மூஞ்சில எல்லாம் கரிய பூசுன்னு எனக்கு தெரியாம போச்சுமா. சீ, அந்த மனுஷன் மூஞ்சி பார்க்கவே என்னால முடியல, அவ்வளவு கஷ்டப்படுறாரு மனுஷன். ராணி, அந்த பையன் யாரு ராணி? வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் போய் கேட்டு பாப்போம் ராணின்னு எவ்வளவு பாசமா கேட்டாரு தெரியுமா? ஆனா அந்த பெரிய வீட்டு ஆளு என்னமா கிழிச்சாரு. என் புருஷன் அந்த கிளியெல்லாம் தாங்க மாட்டாருமா. எனக்காக எந்த எடுபட்ட பையட்டையும் என் புருஷன் கிளி வாங்குறது எனக்கு பிடிக்கல. இங்க பாருட்டு பிரியா, இந்த விஷயம்லாம் அம்மாவுக்கிட்ட நான் இன்னும் சொல்லாமத்தே வச்சிருக்கேன். ஒழுங்கா மரியாதை இருந்தீங்கன்னா நீ இங்க இருக்கலாம். அப்படி இல்ல நான் அந்த பையனோட தான் ஊரை சுத்துறேன் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா அம்மாட்ட சொல்லி பெரிய விஷயமா ஆக்கி புரிவேண்டி. சரோஜாக்கா சொந்தக்காரர்கள்ல யாருக்கோ பொண்ணு வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கடி. பொண்ணு வாக்க உன்னைய வர சொல்லியிருக்கேன்.
அக்கா அக்கா.
நல்ல பையனா நல்ல குடும்பமாம்படி. பொண்ணு வாக்க வந்துட்டு அந்த பையனுக்கு உன்னைய பிடிச்சிச்சுன்னா உடனே டக்கு புக்குன்னு உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருவேன்.
அக்கா, ஏன்க்கா இப்படி என் நிலைமை புரியாம இப்படி பேசுற? எனக்கு இப்பெல்லாம் கல்யாணம் வேணாக்கா, வேணாக்கா. அக்கா அக்கா.
இங்க பாருடி பிரியா, இனிமே நீ அழுது புரண்டாலும் நீ நினைக்கிறது நடக்கவே நடக்காதடி. இந்த வீட்ல நான் நினைக்கிறதா நடக்கும். பொண்ணு வாக்க வர சொல்லிட்டேன், அம்பிட்டு தான்.
ஏய் அப்பா, கெல்லடி ராஜ வாழ்க்கை தான் வாழ்றா. காலையில எந்திரிச்ச உடனே 6 மணிக்கு ஸ்ட்ராங்கா ஒரு காப்பியை குடிச்சிரா மனுஷி. அப்புறம் காலையில டிஃபனை முடிக்கிறா. 11 மணிக்கு ஒரு ஜூஸ், அப்புறம் 12:30 மணி போல ஒரு சாப்பாடு, அப்புறம் ஒரு குட்டி தூக்கம், அப்புறம் 7 மணி போல சாப்பாடு தூக்கம். இப்படியே பொழப்பு போய்கிட்டே இருக்கு. நம்ம இந்த வீட்டுல உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சுக்கிட்டே இருக்கோம். கெல்லடி கதவை அடிச்சுட்டு கூட தூங்காம கதவை திறந்து போட்டுட்டு இப்படி தூங்குறாளே மனுஷி. அவளை சோம்பேறித்தனம். நல்லா பொறுக்க பொறுக்க சோத்த போட்டா இப்படித்தே சோம்பேறித்தனமா இருக்க தோணு. இந்த கிளடி தூங்கி தூங்கி பொழுத கழிக்கிறா மனுஷி. நான் அடுப்படியில வெந்து வெந்து பொழுத கழிச்சுக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்டோடனே எப்படித்தே தூக்கம் வருதோ. நம்மளும் சாப்பிட்டு 1 மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு, தூக்கம் வரவே மாட்டேங்குதே. செல்லதான் எம்பிட்டு நேரம் தேய்ச்சிக்கிட்டே கிடக்குறது. அப்படியே பொடி நடையா போய் ராணி அக்கா வீட்டுல செத்த நேரம் பேசிக்கிட்டு இருப்போம். இந்த கிளடி கண்ணை முழிச்சா நம்மள விட மாட்டா. காப்பி போடு காப்பி போடுன்னு காட்டு கத்த கத்தும்.
சின்ன பொண்ணு சின்ன
ஆ, கெளடி எந்திரிச்சிட்டாளா? இல்ல இல்ல, தூக்கத்துலதே புலம்புறா. தூக்கத்துல கூட சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு புலம்பிதேன் தீபா மனுஷி. சின்ன பொண்ணு மேல என்னமோ பாசம் இருக்கிற மாதிரி. சீக்கிரமா போயிட்டு கிளடி எந்திரிக்கிறதுக்குள்ள வந்துருவோம். இல்லைன்னா காட்டு கத்தா கத்தும் மனுஷி.
ஓ அப்படியா? சரி சரி. இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதே. எங்க இவளுகெல்லாம் சொல்றாளுக? நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ஊரே தம்பட்டம் அடிச்சிடறான். ஆனா அவளுகளுக்கு தெரிஞ்சா கமுக்கமா இருந்துறாளுகளே. ஒருத்திய கூட ஒரு வார்த்தை சொல்லலையே. நீ போன் போட்டு சொல்லாம இருந்தா எனக்கு அந்த விஷயமும் தெரிஞ்சிருக்காது.
என்ன வசந்தி அக்கா சின்சியரா பேசிக்கிட்டு இருக்கு? என்ன வசந்தி அக்கா, யார்கிட்ட இப்படி சின்சியரா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ சரிடி சரி, நான் அப்புறமாட்டி உனக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன். சரி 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 சரி, வை வை. அடியே சின்ன பொண்ணு, விஷயம் தெரியுமா?
என்ன வசந்தி அக்கா, எனக்கு ஒரு விஷயமும் தெரியாதே.
அடியே 100 நாள் வேலைக்கு நம்ம பேர் கொடுத்துருந்தோம்ல, திரும்பியும் போய் புதுப்பிக்கணுமாடி. இல்லைன்னா 100 நாள் வேலையை கண்டினியூவா செய்ய முடியாதான், வேலையில இருந்து தூக்கிடுவாளாம்டி. அதே போன் போட்டு என் சொந்தக்காரி சொல்றா.
அக்கா, நம்ம ஆல்ரெடி 100 நாள் வேலையில இருக்க தனக்க செய்யறோம்.
அடியே இருக்க தாண்டி செய்யறோம், இருந்தாலும் புதுப்பிக்கணுமா, இல்லைன்னா வேலையில இருந்து தூக்கிடுவாங்களாமடி.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா, சரி வா. எங்க பதிகிறாங்களாம்?
கேட்டி இ சேவை மையத்துல தாண்டி பதியணும். இன்னைக்கு பதிஞ்சா ஃப்ரீயா, நாளைக்கெல்லாம் காசு கேட்பாங்களாம்டி. வா ஒரு எட்டு போய் பதிஞ்சிட்டு வந்துருவோம்.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா. போற வழியில ராணி அக்காவையும் சரோஜா அக்காவையும் சத்தம் போட்டுட்டு போவோம்.
அட நீ வேற சின்ன பொண்ணு, அவங்கெல்லாம் பெரிய இடம், வேலைக்கு வந்தாலுமே வருவாங்க, வராட்டி வீட்டுல இருப்பாங்க. அவங்க பொழப்பு எப்படியும் ஓடிரும் சின்ன பொண்ணு. ஆனா நம்மெல்லாம் அப்படி இல்ல. 100 நாள் வேலைக்கு போனா ஒரு 100 200 கையில கிடைக்கும் பாத்துக்க. சீக்கிரமா வா சின்ன பொண்ணு, இன்னைக்கு வேற ஃப்ரீயா, சீக்கிரமா பதிஞ்சிட்டு வந்துடலாம். அப்புறமாட்டி போய் கூட சொல்லிக்கிறலாம்.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. இ சேவை மையத்துல போய் பதிஞ்சிட்டு அப்புறமாட்டி அவகிட்ட போய் சொல்லுவோம். வாங்க போவோம்.
ராணி, ராணி, வாங்க சரோஜாக்கா. ஏன் ராணி ஒரு மாதிரி இருக்கா? உடம்பு இடம்பு எதுவும் சரியில்லையா? ஏன் முகம்லாம் வாடி போய் கிடக்கு? எனக்கு என்ன கேடு, நான் நல்லா இருக்கேன் சரோஜாக்கா. என் தங்கச்சியை நினைச்சு தாங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அவ என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்றாக்கா. ரூமுக்குள்ளேயே அடைஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டே கிடக்கா. அத பார்த்தா மனசே பதறுதுக்கா. இது ராணி, இந்த காலத்து பிள்ளைய இப்படித்தே இருக்கு. இதுக்கு போய் நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? நீங்க உன் தங்கச்சிக்கு ஏதாச்சும் சொல்லி மனசை தேத்தி விடணும். அதை விட்டுவிட்டு இப்படி உட்கார்ந்துகிட்டு அழுதுகிட்டு இருந்தா சரியாயிருமா? உன்னை காணாம தெருவாசல்ல இருந்து நடுமனையில இருந்து தேடிக்கிட்டு வரேன். நீ என்னமோ கொல்லப்புறத்துல வந்து உட்கார்ந்து கிடக்க. என்ன செய்யறது சரோஜாக்கா, என் தங்கச்சி பண்ண வேலையால என் மாமியார் மூஞ்சியிலேயே முழிக்க முடியாத மாதிரி ஆகி போயிருச்சே. என் மாமியாரு காண விட்டு கண்ணுல பரத்துறாக்கா என்னைய. அழுகாத ராணி, இதெல்லாம் ஒரு விஷயம்னு இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கியே.
நீனே இப்படி அழுதினா உன் தங்கச்சி எப்படி தேத்துறது? அக்கா இப்ப கூடவே அவளுக்கு போய் புத்திமதி சொல்லிட்டு வாரேன். அந்த இடம்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, நம்மளுக்கு ஏழைக்கேத்த எல்லூருன்றதே சரியா வரும், அதை மறந்துரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாரேன். ஆனா அவ ஒத்த புடியில நிக்கிறாக்கா. அந்த பையன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவான்னு புடிச்ச புடியில நிக்கிறாக்கா. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. சரோஜாக்கா, உங்கள்கிட்ட ஒரு மாப்பிள்ளை இருக்குன்னு சொன்னீங்களே, வர சொன்னீங்களா? நான் சொல்லியிருக்கேன் ராணி, உன் குடும்பத்தை பத்தி நல்ல பெருமையாட்டே சொல்லியிருக்கேன். அவங்களுக்கும் தெரியும் மாப்பிள்ளை உன்னையே கடத்தல உக்கையில வச்சு பாத்துருக்காங்களாம்ல. உன் தங்கச்சின்னு சொல்லவும் அவளுக்கு ரொம்ப சந்தோஷம் ராணி. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமா பொண்ணு வாக்க வாராங்களா ராணி, அதை சொல்லிட்டு போலாமே வந்தேன். ஓ அப்படியாக்கா, சரிக்கா. ஏ ராணி, நீ சொன்னதை வச்சு மாப்பிள்ளை வீட்டை வர சொல்லிவிட்டேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உன் தங்கச்சி அந்த பையல மறக்க மாட்டேங்குது. நீ என்னமோ கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு ஒத்த கால்ல நிக்கிற, இது சரிப்பட்டு வருமா ராணி? அதெல்லாம் சரிப்பட்டு வரும்க்கா. நம்ம எப்படியும் அந்த பெரிய இடத்து மாப்பிள்ளையெல்லாம் கல்யாணம் முடிச்சு வைக்க முடியாதுக்கா. உங்களுக்கே தெரியும், நாங்க நடுத்தர குடும்பமே. ஏதோ நல்ல மாப்பிள்ளையா இருந்தா எங்களால முடிஞ்ச 5 பவனோ 10 பவனோ போட்டு தாங்க கல்யாணம் முடிச்சு வைக்க முடியும். அவ ஆசைப்பட்டதுக்காக உச்சாணி கும்பல போய் ஏற முடியுமாக்கா? அந்த சக்தி நம்மகிட்ட இருக்காக்கா? சரி விடு விடு ராணி, சும்மா சும்மா அழுதுகிட்டு இருக்காத. இங்க பாரு, கண்ணம்லாம் பண்ணு மாதிரி வீங்கி போயிருக்கு. அழுகாம ஆக வேண்டிய வேலையை பாரு, எல்லாம் நல்லதாவே நடக்கும். நானும் அந்த நம்பிக்கையில தான் கை இருக்கேன். இங்க பாரு ராணி, இப்படியே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா ஆக போறது ஒண்ணு இல்ல. அங்கிட்டு கவலையெல்லாம் தூக்கி அங்கிட்டு போட்டுட்டு நடக்க வேண்டிய வேலையை பாரு ராணி. நீ வேற சின்ன பிள்ளையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க. நீ எப்ப பார்த்தாலும் இப்படி சோகமா இருந்தா சரியா இருக்குமா? குடும்பத்துல குடும்ப தலைவிக சுறுசுறுப்பா இருந்தா தான் குடும்பம் நல்லா நடக்க ராணி. நீ இந்த மாதிரி சோகமா வருத்தமா இருந்தா குடும்பம் எப்படி நடக்க நல்லபடியா? நானும் நார்மலா தான் இருக்கலாம்னு பாக்குறேன் சரோஜாக்கா. எங்க என் தங்கச்சி பிரியா முகத்தை பார்த்தாலே கோபம் கோபமாவும் ஆத்திரமாவும் தானக்கா வருது. ராணியக்கா.
ராணியக்கா,
யாரு ராணி? வசந்தி குரலும் சின்ன பொண்ணு குரலும்லக்கா கேக்குது. ராணி இப்படியே மூஞ்சிய சோகமா வச்சுக்கிட்டு தெரியாத. இந்த வசந்திலாம் பொல்லாதவ. இங்கிட்டு உள்ளதை அங்கிட்டு சொல்லுவா, அங்கிட்டு உள்ளதை இங்கிட்டு சொல்லுவா. அவட்டெல்லாம் கேர்ஃபுல்லா இரு ராணி, நார்மலா இருக்க பழகு. சரி சரோஜாக்கா.
ஏக்கா உள்ளக்க இருக்கீங்களா என்ன?
சின்ன பொண்ணே, நான் உள்ளக்க தான் இருக்கேன். என்ன ராணி அக்கா வெளியில நின்னுகிட்டு காட்டு கத்த கத்திக்கிட்டு இருக்கோம், ஒரு அணக்கத்தையும் காட்டாம இங்க உள்ளக்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. கேக்கல வசந்தி. சின்ன பொண்ணு உட்காரு. சின்ன பொண்ணு ஏன் நின்னுகிட்டே இருக்க? வசந்தி உட்காரு. இந்த இருக்கோம்க்கா. இந்த சரோஜாக்காவோட உட்கார்ந்து நல்லா கதை விட்டுக்கிட்டு இருந்திருப்பியோ போல இருக்கு. அதான் நாங்க கூப்பிட்டது கூட உங்களுக்கு கேட்கல. இங்க பாருடி வசந்தி, நாங்க ஒரு கதையும் பேசல. இப்பத்தே வந்து உட்கார்ந்து இருக்கோம். துரத்தலையே துரத்திக்கிட்டு வந்துட்டீங்க நீங்க ரெண்டு பேரும்.
இப்ப என்ன சரோஜாக்கா, நாங்க வந்ததுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா?
எனக்கு என்னம்மா பிரச்சனை இருக்க போகுது? உங்களை மாதிரியே நானும் ராணிட்ட செத்த நேரம் பேசிட்டு போலாம்னு வந்தேன்.
இந்த சரோஜாக்காவை பத்தி தெரியாதா? இந்த ராணி அக்காவும் சரோஜாக்காவும் தானே ரொம்ப க்ளோஸ். குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாங்க வரவும் அப்படியே வாய மூடிட்டாங்களே. ராணி அக்கா, விஷயம் தெரியுமா? 100 நாள் வேலைக்கு இன்னைக்கு பேர் கொடுக்கணுமாக்கா? என்ன வசந்தி சொல்ற? நம்ம ஆல்ரெடி 100 நாள் வேலையில இருக்கத்தானே செய்யறோம். அட இருக்கத்தாக்கா செய்யறோம். 100 நாள் வேலையில ஒரு அட்டை கொடுத்துருக்காங்கல்ல, அதை கொண்டு போய் இ சேவை மையத்துல புதுப்பிக்கணுமாக்கா.
ஆமா ராணியக்கா, நாங்கெல்லாம் போய் பதிஞ்சிட்டு வந்துட்டோம். நீங்களும் போய் பதிஞ்சிட்டு வாங்கக்கா.
எங்க சின்ன பொண்ணு, இப்ப இருக்கிற கஷ்டத்துல 100 நாள் வேலைக்கு போகணுமான்னு இருக்கேன் சின்ன பொண்ணு. வீட்லயே அம்புட்டு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, என்னால வேலையே செய்ய முடியல சின்ன பொண்ணு.
யார் ராணியக்கா இப்படி சொல்றீங்க? 100 நாள் வேலை என்ன தினமுமா வைக்கிறாங்க? ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் வைக்கிறாங்க. அங்க போய் நம்ம வேலை பார்க்க போறது கிடையாதுக்கா. உட்காந்து மரத்தடியில நல்ல கதை தானே விட போறோம்.
ஏதோ அங்க போனாலும் 100 200 கையில கிடைக்கும்க்கா, அதை வச்சு குடும்ப செலவுக்கு செலவு பண்ணிக்கலாம்ல. ஏக்கா இப்படி சொல்ற? அதனாலதான் சின்ன பொண்ணுட்டு அப்பவே சொன்னேன், அவங்கெல்லாம் ஒரு தண்ணியில வேக மாட்டாங்க, நம்ம போய் ஃபர்ஸ்ட் பதிஞ்சிட்டு வந்துருவோம்னு கூட்டிட்டு போய் பதிஞ்சிட்டு வந்துட்டேன்க்கா. நீ சொல்றது சரிதான் வசந்தி. அந்த 100 நாள் காசை வச்சு புள்ளைய ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கலாம், ஒரு நோட்டு ஒரு புக்கு வாங்கி கொடுக்கலாம். என் வீட்டுக்காருக்கு ஆசையே கொடுக்காட்டி அந்த காசை வச்சு குழம்பு செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அட ஆமாக்கா, சீக்கிரமா போய் இ சேவை மையத்துல பதிக்கா போ. இன்னைக்கு பதிகிறவங்களுக்கு இலவசமா பதிகிறாங்களாக்கா. நாளைக்கு நாளை கழிச்சுலாம் காசு கொடுத்துதேன் பதியணுமா.
இருக்கட்டும் சின்ன பொண்ணு, இருந்தாலும் எங்க வீட்டுக்கார்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். இல்லைன்னா நான் பாட்டுக்கு போய் பதிஞ்சேன்னா ஏன் பதிஞ்சேன்னு சொல்லிட்டு காட்டு கத்தா கிழிப்பாரு. இந்த வீட்டுல அவர் சொல்றதானே நடக்குது.
என்ன சரோஜாக்கா ஒரு அணக்கம் கட்டாம இப்படியே இருக்கீங்க? நீங்க போய் இ சேவை மையத்துல பதியலையா?
அட நீ வேற சின்ன பொண்ணு, அவங்கெல்லாம் 100 நாள் வேலைக்கு வருவாங்களா? ஒரு மாட்டு பாலை வித்தாலே ஒரு ஊரையே வாங்கிருவாங்க. அவகிட்ட போய் வேலைக்கு வாரீங்களா பதியறீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறவ. போதா குறைக்கு இவங்க வீட்டுக்காரு ஊரு ஊரா வட்டிக்கு கொடுத்து விட்டுருக்காரு. வட்டி காசே 20,000 30,000 கிட்ட வருது. இவங்க வந்து 100 நாள் வேலையில குனிஞ்சு நிமிந்து வேலை பார்ப்பாங்களா? வசந்தி, உன் வாயில வசம்ப வச்சு தேக்க ஏன்டி இப்படி பேசுற? நான் கட்டு கட்டா நோட்டை வாங்குனது பீரோக்குள்ள அடுக்குனதை நீ பாத்தியாடி? நான் ஊருக்கு ஊரா வட்டி விட்டதை நீ பாத்தியாடி? என்னமோ பார்த்த மாதிரி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறவ. அடியே ஒத்த ரோசாக்காரி, நீ தானடி ஊரு ஊரா வட்டிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறவ. என்னமோ நான் வட்டிக்கு கொடுக்கறேன்னு இப்படி எகத்தாளமா பேசுற. உன் கண்ணு பட்டு தாண்டி நாசமா போச்சு. ஏன் சரோஜாக்கா இப்படி பேசுறீங்க? உண்மையை சொன்னா கசக்கத்தையும் செய்யும், அதுக்கு இப்படியா கோவப்படுறது? உண்மையை தானே சொன்னேன். நீங்க நல்ல வட்டி பணம் வாங்கி குமிக்கத்தானே செய்யறீங்க. ஆமா, நான் வட்டி பணம் வாங்கி வீட்டுல குமிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ ஊர் ஊரா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க பாரு. நீனுமே வட்டிக்கு விட்டு நல்லா சம்பாதிக்கிற, போதா கரைக்கு 5-6 வீடு வாடகைக்கு விட்டுருக்க, அந்த காசே போதுமே உனக்கு. நீனும் உன் புருஷனும் உழைக்க வேண்டிய அவசியமே இல்ல. வட்டிக்கு வர காசையும் வாடகை விட்ட காசையும் நல்லா படுத்துக்கிட்டே திங்கலாம், அப்படி சேர்த்து வச்சிருக்கீங்க. அதை விட்டுவிட்டு ஊர்ல உள்ளவங்களையெல்லாம் ஏண்டி கண்ணை வைக்கிற? நீ கண்ணு வச்சு கண்ணு வச்சுட்டே ஒண்ணு விளங்காம போய்கிட்டு இருக்கு. இங்க பாருட்டி வசந்தி, யார்கிட்ட பேசணும்னு பார்த்து பேசணும் வசந்தி. நாங்கெல்லாம் உழைச்சாதான் காசு வரும். ஆனா நீ அப்படி இல்ல, உட்கார்ந்த லக்கிலேயே நல்லா பொங்கா போடுறியே. வட்டி காசு குமியுது, வாடகை காசு குமியுது, ஏல காசு குமியுது. எப்ப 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 அதை விட்டு விட்டு என்கிட்ட வாரா. இங்க பாருங்க சரோஜாக்கா, வார்த்தையை அளந்து பேசுங்க. இந்த மாதிரி உட்கார்ந்து திங்கிறே படுத்துக்கிட்டு திங்கிறேன்னு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க. என்னமோ நீங்க தான் எனக்கு சோற பொங்கி போடுற மாதிரியும் வாயில ஊட்டி விடுற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. வார்த்தையை அளந்து பேசுங்க. நான் உங்களை நல்ல விதமா தானே சொன்னேன், பணக்காரவுக கோடீஸ்வரவுங்க தானே சொன்னேன். என்னமோ பிச்சைக்காரின்னு சொன்ன மாதிரில இந்த எகிரி எகிரிக்கிட்டு வாரீங்க. இங்க பாரு வசந்தி, நீ நல்ல முறையில பேசினா நானும் நல்ல முறையில பேசுவேன். அதை விட்டுப்புட்டு பாலை வித்தே பாதி ஊற வாங்கிட்டான்னு சொல்லிக்கிட்டு கிடக்க. உழைச்சாதானே வாங்க முடியும், உட்காந்தே வாங்கிட முடியுமா? என்ன பொம்பளைகளோமா, தான் வீட்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்க மாட்டாளுக. அடுத்த வீட்ல என்ன நடக்குதுன்னு தான் காதையும் வாயையும் தீட்டி வச்சுக்கிட்டு இருக்காளுக. இங்க பாருங்க சரோஜாக்கா, யார் வீட்ல என்னென்ன நடக்குதுன்னு பாக்குறது ஏன் போல பொண்ணும் கிடையாது. ஆண்டவன் எனக்குன்னு கண்ணு கொடுத்துருக்கான், கண்ணுலதான் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் என்ன குருடியா? அன்னைக்கு கூடவே உங்க வயக்காடு வழியா போனேன், அம்புட்டு காய்கறியில விளைஞ்சு போய் இருக்கு. பக்கத்து தோப்புல காஞ்சு போய் கிடக்கு. ஆனா உங்க தோப்புல வயக்காட்டுல அப்படியே நெல்லு கடலை எள்ளு அப்பப்பா சொல்ல வார்த்தை வரல, அம்புட்டுல விளைஞ்சு விளைஞ்சு போய் கிடக்கு. இவ்வளவு விளைஞ்சும் நல்லாத்தே வியாபாரம் பண்ணி நல்ல காசு பணத்தோட இருக்கீங்க. ஆனா நாலு பேருக்கு சொல்லும் போது கஷ்டமா இருக்கு, கடனா இருக்கு, அப்படியா இருக்கு, இப்படியா இருக்குன்னா புலம்பி தீக்குறீங்க. பாரு ராணி, இந்த எடுவட்ட சிரிக்கி எப்படி பேசுறானே. வயக்காட்டுல வயல்ல விதைக்கிறதுனா சும்மாவா? கடனை உடனே வாங்கிட்டேன் விதைக்கிறேன், பாதி நகையை பேங்க்ல அடகு வச்சிருக்கேன் ராணி. அதெல்லாம் எடுக்கிறது எப்படி? உழைச்சாதானே திருப்ப முடியும். பாரு ராணி. ஏன் வசந்தி அறிவு இல்லாம பேசிக்கிட்டு இருக்க? அது என்ன வச்சுக்கிட்டே இருக்கு இருக்குன்னா சொல்லிக்கிட்டு இருக்காக. நானும் தான் பார்த்தேன், அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் உன் நகைய பேங்க்ல அடகு வச்சு காசை மீட்டிட்டு வந்து வயக்காட்டுல விதைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பேசாத வசந்தி. ஆமா, நீங்க என்னைக்கு எனக்கு சப்போர்ட்டா பேசுனீங்க? எப்ப பார்த்தாலும் அந்த சரோஜாக்காக்கு தானே சப்போர்ட்டா பேசுவீங்க. ரெண்டு பேரும் கூடி கூடி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க வரோம் அப்படியே பேச மாத்தி மழுப்பிட்டீங்க. வர்றதுக்கு முன்னாடி எங்களை பத்தி தானே புரணி பேசுனீங்க. இங்க பாரு வசந்தி, யார பத்தியும் யார்கிட்டையும் புரணி பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. எங்க குடும்பத்திலேயே 1008 பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே நல்லவ மாதிரி நடிக்க வேண்டியது. இந்த ராணி அக்காவை பத்தி எனக்கு தெரியாதா? ஆரம்பத்துல எல்லாம் எங்களோடதே நல்லா க்ளோஸா இருந்தாங்க. இப்ப சரோஜா கட்டா தானே நல்ல க்ளோஸா இருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை இவங்களுக்கெல்லாம் சொல்லலாம்னு சொல்லி இங்க வந்தேன் பாருங்க. என் மூஞ்சிலேயே நல்லா கரிய பூசிட்டிய. பாத்தியா சின்ன பொண்ணு இவங்கள? இதுக்கு தான் யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொன்னேன். போடி, உலக மகா விஷயத்தை வந்து இங்க சொல்லிட்டா. நீ சொல்லாம இருந்தா சொசைட்டில இருந்து எங்களுக்கு சொல்ல போறாங்க. என்னமோ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்னு குதிச்சுக்கிட்டு கிடக்கா. போடி எங்கிட்டு. சின்ன பொண்ணு, எல்லாம் ஒன்னாலதான். உன் பேச்ச கேட்டு இங்க வந்தேன் பாரு, என்னையத்தையும் செருப்பாலேயே அடிக்கணும்.
வசந்தி அக்கா, செருப்பு தானே, செருப்பு வெளியில கழட்டி போட்டுட்டு வந்திருப்பீங்க, அங்க போய் அடிச்சுக்குங்க போங்க.
சின்ன பொண்ணு,
ஏன் வசந்தி அக்கா இப்படி அலறீங்க? பக்கத்துல தானே உட்கார்ந்து இருக்கேன்.
அடியே சின்ன பொண்ணு, நீ எனக்கு சப்போர்ட்டா பேசுவேன்னு பார்த்தா நீ என்னமோ அந்த சரோஜாக்காவுக்கும் ராணி அக்காவுக்கும் சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்க.
இங்க பாருங்க வசந்தி அக்கா, நான் யாருக்கும் சப்போர்ட்டா பேச கிடையாது. நான் உண்மையத்தையும் பேசுவேன். வந்தலக்குல நாலு வார்த்தை நல்லதா பேசணும். அதை விட்டுப்புட்டு நீ அங்க இடம் வாங்கி போட்டிருக்க, நீ அவ்வளவு பணம் வச்சிருக்க, நீ இம்புட்டு நகை வச்சிருக்க அப்படின்னு பேசினா சண்டை வரத்தானே செய்யும்.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நான் ஒண்ணும் பொய் சொல்ல கிடையாது, உண்மையை தானே பேசுனேன். சரி விடுங்கம்மா, தேவையில்லாம நீங்க எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கீங்க? வந்துட்டா நல்லவ. இம்புட்டு நேரமா சரோஜாக்காவும் சின்ன பொண்ணும் என்னை என்ன பாடுபடுத்தி கிளியா கிழிச்சாளுக. அப்பெல்லாம் வாயை மூடுங்கன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்த வரல, இப்ப மட்டும் வந்துட்டாங்க நல்லவ மாதிரி.
சரோஜாக்கா, 100 நாள் வேலைக்கு பேரை குடுக்குறீங்களா என்ன?
சின்ன பொண்ணு, எங்க வீட்டுக்காரர்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் சின்ன பொண்ணு. எனக்கு ஆடு மாடு மேய்க்கிறதே ஒரு பெரிய பொழப்பா இருக்கு. ஏதா இருந்தாலும் அவர்கிட்ட கேட்கணும் சின்ன பொண்ணு. சரி சரோஜாக்கா, நீங்களும் கேளுங்க, நானும் எங்க வீட்டுக்காரர்ட்ட கேக்குறேன். கேட்டுட்டு 100 நாள் வேலைக்கு போவாங்கக்கா. வீட்டுலயே இருந்தாலும் நம்மளுக்கு பொழுது போகாது பாத்துக்கோங்க. மண்டையை பிச்சுக்கிற வேண்டியதா இருக்கு. அங்கிட்டு போனாலும் கொஞ்சம் காத்தாட பேசிட்டு வரலாம்க்கா. ஆ சரி ராணி, கேக்குறேன். சின்ன பொண்ணு, நீ உங்க வீட்டுக்காரர்ட்டையும் மாமியார்ட்டையும் கேட்டியா சின்ன பொண்ணு?
அட போங்க ராணி அக்கா, நான் யார்கிட்டயுமே கேட்கல. என் வீட்டுக்காரு நான் எது செஞ்சாலும் சரி சரினேன்னு சொல்லுவாரு. ஆனா என் மாமியார் தான் முன்னாடியே 100 நாள் வேலைக்கு போனதுக்கு காட்டு கத்தா கத்துனா மனுஷி, நீ எதுக்கு 100 நாள் வேலைக்கு போற, மான மரியாதை இல்லையா, அப்படியா இப்படியான்னு கேட்டுச்சு மனுஷி. இப்ப அதுக்கு தெரியாம தாக்க 100 நாள் வேலைக்கு வாரேன்.
சின்ன பொண்ணு, இப்படி எல்லாம் தெரியாமல 100 நாள் வேலைக்கு வரக்கூடாது. உன் மாமியார்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு வா சின்ன பொண்ணு.
அட போங்க ராணி அக்கா, என் மாமியாரை பத்தி உங்களுக்கு தெரியாதா? என் கையில 4 காசு இருந்தாலே அவளுக்கு பொறுக்காதே மனுஷிக்கு. நான் பொழுதோட வீட்டு வேலையும் அடுப்படி வேலையுமே பாக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. நான் வெளியில போய் 4 காசு சம்பாரிச்சா அந்த கிழடிக்கு பொறுக்காதுக்கா. அதனாலதான் சொல்லல, பாத்துக்கலாம்க்கா.
சின்ன பொண்ணு, உன் மாமியார்லாம் அப்படிலாம் கிடையாது சின்ன பொண்ணு. நீ சொல்ற விதத்துல சொன்ன உன் மாமியாரும் கேட்டுக்கிருவாங்க. சொல்லாமலாம் 100 நாள் வேலைக்கு போகாத சின்ன பொண்ணு, அப்புறம் பெரிய பிரச்சனையே ஆயிரும்.
இம்பிட்டு சொல்றீங்க, நான் சொல்றதுக்கு ட்ரை பண்றேன்க்கா. சரி ராணி அக்கா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஏன் சின்ன பொண்ணு இப்பதானே வந்த, அதுக்குள்ள ஏன் கிளம்புற?
இல்ல ராணி அக்கா, என் நாத்தனார் கறி வேற ஊர்ல இருந்து வந்திருக்கா, நல்லா உறங்கிக்கிட்டு இருந்தா. என் மாமியாரும் நல்லா உறங்கிக்கிட்டு இருந்துச்சுக்கா. எனக்கு தேன் உறக்க வரலன்னு செத்த நேரம் வந்தேன். இன்னும் யாரும் முழிச்சிருக்குங்கக்கா, போய் காப்பி போட்டு கொடுக்கணும், போறேன்.
சரி, நானும் வரேன் ராணி அக்கா. ஏமா வசந்தி நீ போற? நீ கொஞ்ச நேரம் இருக்க வேண்டியதானே? இருக்கட்டும்க்கா, வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் போறோம். நீங்க ரெண்டு பேரும் நல்லா போறேன்னு பேசிக்கிட்டு உட்காந்து இருங்க. பாத்தியா ராணி கொழுப்ப? விடுங்க சரோஜாக்கா, அவ குணந்தே நம்மளுக்கு தெரியும்ல, விடுங்க விடுங்க.
ஏக்கா போயிட்டு வாரோம்.
ஆ சரிம்மா. இங்க பாத்தியா ராணி, இந்த வசந்தி எப்ப பார்த்தாலும் என்னையவே கரைச்சு கொட்டிக்கிட்டு இருக்கா. என்னையே கண் கொத்தி பாம்பு மாதிரி பார்த்து பொறாம பட்டுக்கிட்டு இருக்கா. நான் அவளுக்கு என்னதான் செஞ்சேன்னு தெரியல. விடுங்க சரோஜாக்கா, வசந்தி இப்படின்னே நம்மளுக்கு தெரியும். நீங்க வருத்தப்பட்டா மட்டும் அவ என்ன திருந்திரவா போறா? விடுங்க விடுங்க, நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பாப்போம். எல்லாம் என் தலையெழுத்து ராணி. சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ராணி, அப்படியே உங்க வீட்டுக்காரரு வேலைக்கு போன்னு சொல்லிட்டா என்னையும் ஒரு வார்த்தை சத்தம் போடு ராணி. ஆ சரி சரோஜாக்கா. சரி ராணி, 100 நாள் வேலைக்கு நீ வந்துட்டா உன் தங்கச்சி யார் பாத்துக்கிறது?
ஓ, அது வேற இருக்குல்லக்கா. நானே பிரச்சனையில இருக்கேன், இவ வேற வந்து பிரச்சனையை இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கா. என்னத்த சொல்ல? வேணும்னா உன் தங்கச்சியை 100 நாள் வேலைக்கு கூட்டிட்டு வரியா? அக்கா, என்னக்கா சொல்றீங்க? அவ எப்படிக்கா 100 நாள் வேலைக்கு வருவா? அவ படிச்ச படிப்புக்கு 100 நாள் வேலைக்கெல்லாம் வருவாளாக்கா? என்ன, உன் தங்கச்சி தனியாவா விட்டுட்டு 100 நாள் வேலைக்கு வரப்போற? அப்படிலாம் வரக்கூடாது ராணி. இந்த காலத்து பிள்ளைங்க தப்பான முடிவுலாம் எடுக்குங்க. எப்பயுமே உன் தங்கச்சி உன் கண் முன்னாடியே இருக்கணும், பார்த்து நடந்துக்க. நீ எங்க போனாலும் உன் தங்கச்சியை கூட்டிக்கிட்டே போ ராணி. காலம் கெட்டு கிடக்கு, பாத்துக்க. ஆமா சரோஜாக்கா, நீங்க சொல்றதும் சரிதான். அந்த பையல நினைச்சு நினைச்சு ரூம்ப விட்டு வெளியிலேயே வர மாட்டாக்கா. மூசு மூசுன்னு அழுதுகிட்டு உள்ளக்கையே கிடக்கா. எனக்கே பயமாத்தே இருக்கு. எப்படியாவது பேசி அவளை 100 நாள் வேலைக்கு கூட்டிட்டு வர பாக்குறேன்க்கா. ஆ சரி ராணி, சரி நானும் கிளம்புறேன், போயிட்டு வரேன். ம் சரிக்கா.